ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் all over India by walk and லிஃப்ட்னு ஒரு ட்ராவலை பண்ணும்போது அசாமில் எனக்கு ஹெல்ப் பண்ணவங்க தான் சுனிதாவும் கோமாவும். நமக்கு ஹெல்ப் பண்ணவங்களை போய் திரும்பி பார்க்குறதே வந்து ஒரு பெரிய ஹாப்பினஸ் தான். வந்து நிறையா இடத்த வந்து அவங்க சுற்றி காமிச்சாங்க, நிறையா விஷயம் எனக்காக பண்ணாங்க. அப்புறம் லாங் ஹேர் வந்து க்ரோ பண்ணதுக்கு காரணமே வந்து ஒரு ஹேர் ஸ்டைல் வந்து வைக்கணும் அப்படிங்கிறக்காக தான். அதை போய் நான் சுனிதாட்ட கேட்டதுமே எனக்காக அவங்க அக்காவும் அவளும் சேர்ந்து ரெண்டு பேரும் எனக்காக அந்த ஹேர் ஸ்டைல் செட் பண்ணி கொடுத்ததாகட்டும், காமக்கியான ஒரு டெம்பிளுக்கு போகணும்னு சொன்னப்ப அந்த டெம்பிளுக்கு எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. வந்து எங்களுக்கு எப்படி சாப்பாடு போட்டு அவங்க நல்லா பார்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி இந்த டைம் வந்து நீங்கள் வெளியெல்லாம் சாப்பிடக்கூடாது, வீட்டில் தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு. இது எல்லாம் விட பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, ஸ்கூலுக்கு போய் நம்ம ட்ராவலை பற்றி சொல்லணும் அப்படிங்கிறது என்னோட பெரிய ஒரு கனவாக இருந்தது. ஆனால் அந்த பொண்ணு அந்த பொண்ணோட ஒரு ஸ்கூலில் சின்ன ஒரு டிபேட் நடக்கும்போது அந்த டிபேட்டில் என்னையும் என் ஃப்ரெண்டையும் பற்றி பெருமையாக பேசி எங்கள் ரெண்டு பேர்த்தையும் அந்த ஸ்கூலுக்கு இன்வைட் பண்ணி கொண்டு போய் அங்கே நிறுத்தும் போது அது வந்து வேற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்தது. ஆக்சுவலாக வந்து ட்ராவலை பற்றி நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணி போகிறது மட்டும் ட்ராவல் கிடையாது. Day to day.